ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பார்பி ஹவுஸ் வந்து காலி பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நான் பிஃபோர் மேரேஜ் வந்துட்டு பார்பி வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்காக ரெண்ட்டுக்கு வச்சுருந்தேன். அது போக அதுக்கடுத்து நம்ம வேறு வீட்டில் வந்துட்டு ஒரு ரூமில் செட் பண்ணி வச்சுருந்தோம். பட் என்னதான் இருந்தாலும் எனக்கு நிறையா இந்த பார்பி திங்ஸ்லாம் இருக்கிறதுனால இந்த வீடை வந்து காலி பண்ணாமே நான் வச்சுட்டு இருந்தேன். ஆஃப்டர் மேரேஜ் தான் காலி பண்ணிவிட்டு மொத்தமாக நான் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அவங்க ஊர்லேயே ரெண்ட்டுக்கு ஒரு வீடு வச்சிருக்கேன். ஸோ நிறைய திங்ஸ் வந்து ஒரே வீட்டில் நம்ம வச்சிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸாக நான் மாற்றிட்டேன் அதை வந்துட்டு. அப்படிங்கும்போது இங்கேயும் ரெண்டு இடத்துல நமக்கு எதுக்கு வீடுன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் நான் ஷிஃப்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்பி சேனலுக்கு நான் யூஸ் பண்ண திங்ஸ் தான். கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறது, நல்ல நல்ல திங்ஸாக இருக்கும். தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் கழிச்சு கழிச்சிட்டு தேவை இருக்கிறத மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அம்மா அப்பாவும் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கலுக்கு அந்த கரும்பெல்லாம் செஞ்சிருப்போம் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த மேலே இருக்க லீஃப் எல்லாமே ஒரிஜினல் அந்த கரும்பு சோகை இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நான் ரெடி பண்ணேன். அப்புறம் குட்டி குட்டியாக மினியேச்சர் டேபிள், சேரு எல்லாமே இருந்தது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நான் அந்த வீட்டில் தேவையில்லைன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போன திங்ஸ் தான். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருள்லாம் இருந்தது. நான் பார்பி ரூம் டூர்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுப்பேன், அதில் தான் மெயினான திங்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா க்ளே தான். நம்ம வந்து மைதா மாவு அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி க்ளே செஞ்சுருப்போம். கலர் கலராக செஞ்ச க்ளே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதிரியாக ரொம்ப நாள் ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதை அப்படியே டஸ்ட்பினில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த ஷெல்ஃப்லாம் காலி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கேன். இது வந்து பசில் தான். பக்கத்தில் வந்து ஒரு குட்டி தம்பி இருப்பான், அவனோட திங்ஸையும் நான் ரிவ்யூ ரிவ்யூ போகிறதுக்காக வாங்கி வச்சிருப்பேன். ஸோ அந்த திங்ஸ் அப்படியே இங்கே மிஸ் ஆகி இருந்திருக்கு. நிறைய பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் ஐட்டம்ஸாக இருக்கும். இந்த ரெண்டு ரூபா கிஃப்ட், அஞ்சு ரூபா கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுறதுக்காக அதெல்லாம் வாங்கி வச்சிருப்போம் பார்த்தீங்களா. அதிலே ஹேண்ட்பேக் மாடலு, ஸோ அந்த மாதிரி நிறையா இருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் வந்து கொஞ்சம் த்ரெட் அந்த மாதிரி தேவையில்லாதது இருந்தது. அப்புறம் புக்ஸு, பக்கத்தில் அக்கா பார்த்தீங்கன்னா தம்பிக்கு ஃபஸ்ட் கிரேட்லேருந்து வாங்கியிருப்பாங்கல்ல அந்த கிட்டெல்லாம் இருக்கும், அதோட புக்ஸ் தான். நெக்ஸ்ட் இந்த ஒரு ரூபா சாக்லேட்டு, அந்த லாலிபப்லாம் இருக்குல்ல, அது வந்து நம்ம கடை செட்டப்காக நான் வாங்கியிருப்பேன். நிறைய அந்த ஹார்லிக்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக வாங்கி வச்சிருப்பேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமிர்தாஞ்சன் டப்பா, ரியலாக கடை செட்டப் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி இந்த நைனா கடை, அண்ணாச்சி கடைன்னு சொல்லிட்டு போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து செட்டப்காக அந்த மாதிரி ஒரு ரூபா திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருப்பேன். ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ரஸ்னா பாக்கெட் நிறைய சரமாக இருந்தது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த எறும்பு வந்திருக்கு போல். பட் எல்லாத்தையும் இப்போ தான் நம்ம க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா எனக்கு டைமும் கிடச்சிது. அப்புறம் இந்த பாட், அந்த பொங்கலுக்கு பானை வரைஞ்சி அதில் பானையில் பெயிண்ட் அடிக்கிற கேம் மாதிரி வச்சுருந்தோம். ஸோ அதுக்கு தான் யூஸ் பண்ணியிருப்போம் அந்த பானை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ரியலாகவே குக் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் ரொம்ப கறி பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மண் பானைங்க எல்லாமே இருந்தது. இந்த மட் செட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மினியேச்சர் தான். ஸோ இந்த மினியேச்சர் திங்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அது எல்லாமே நான் தனித்தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இதுலலாம் ரொம்பவே நான் குக் பண்ணியிருக்கேன். சிக்கன் எனக்கு தெரிஞ்சு குக் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த கிளாஸ் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா நான் வெரி ஃபர்ஸ்ட் நம்ம சேனலில் யூஸ் பண்ணியிருப்பேன். நார்மலாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சேனலுக்கு வர புதுசு, நம்ம வந்து மினியேச்சர் திங்ஸ் எல்லாம் வாங்கி எல்லாமே பண்ணும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது, புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
ஒரு டூ இயர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பார்பி சேனலுக்கு நான் நல்லா ஜாலியாகவே நல்லா ஒர்க் பண்ணேன்னு சொல்லலாம். நான் கிராஃப்ட் தமிழ் ஃபாத்திமா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா my Barbie show அக்கா இருக்காங்க பார்த்தீங்களா, ஆயிஷா அக்கா. ஸோ எல்லாருமே இந்த கம்பைன் பண்ணி ஸ்டடீஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் கம்பைன் பண்ணி வீடியோஸ் பேசி போட்ட காலம்லாம் இருக்குது. ஸோ ரொம்பவே ஜாலியாக போச்சு அந்த டைமு. சொல்லப்போனால் இப்போவும் பேசுவோமே தவிர வீடியோக்கு வந்துட்டு என்னால் டைம் கொடுக்க முடியலை. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா பண்ணணும்னு சொல்லிட்டு தோணுதே தவிர அதுக்கான ஸ்டெப்பு நான் இன்னும் எடுக்கவே இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு ரெசின்க்கும் அந்த மினியேச்சர் ஃப்ரேம்ஸ்க்கும் ஆர்டர்ஸ் கொஞ்சம் பெண்டிங் இருக்கும். அது போக நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், மேரேஜ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்னு சொல்லிட்டு வர்றது மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரியே இருந்தேன். ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு அது எப்படினாலும் நான் ஆர்டர்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஃபுல்லாக வந்துட்டு நான் ஒர்க் பண்ணிட்டே இருக்க இருப்பேன்னு சொல்ல மாட்டேன். பட் கொஞ்ச நாள் போட்டோம் கொஞ்ச நாள் போட்டோம் அப்படியே சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கோகுல் ஊர்லேயே ஒரு வீடு வந்து பார்த்துருக்கேன் இல்லையா, அங்கே வந்து நான் பார்பி திங்ஸ் எல்லாம் செட் பண்ணி வீடியோ போடணும், அதுக்கான லைட்டிங்ஸ் வந்து எனக்கு கரெக்டாகவே இருக்க மாட்டேங்குது. ஸோ இதுதான் என்னோட மெயின் இஷ்யூவேவும், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அவங்க எனக்கு ஒரு ஃபைவ் லைட்ஸ் மேலே ஒரு ஒரு ரூமில் இருக்க மாதிரியே செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் அது எனக்கு ரெசினுக்கு வேணால் கரெக்டாக இருக்குதே தவிர பார்பி ஷோக்கு அந்த லைட்டிங்ஸ் பத்தாது. அது வந்து கொஞ்சம் பழைய காலத்து வீடுங்கிறதுனால இருட்டிக்கிட்டே வர மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. பட் அந்த மாதிரி வீடு வந்து ஓகே தான், நம்ம ஒர்க்குக்கு ஓகே. பட் ஆனால் இந்த மாதிரி வீடியோஸ் எடுக்கிறது கரெக்டாக இருக்காது. நான் கொஞ்ச நாள் எப்படியும் பார்க்கணும் என்னன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து எல்லா திங்ஸையும் குப்பை எல்லாம் அட்டையெல்லாம் நான் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு இருக்கேன். மேக்ஸிமம் மெயினாக நிறைய அட்டைங்க சேர்த்து வச்சிருக்கேன். ஏன்னா அட்டையில் வந்து ஒரு சில பிக்சர்ஸ் எல்லாம் இருக்குமா, ஸோ அதை எதுக்காவது கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லி சொல்லியே நான் நிறைய சேர்த்து வச்சுட்டேன். மெயினாக பார்த்தீங்கன்னா நான் எந்த திங்ஸையும் வேஸ்ட் ஆக்கவே மாட்டேன். எந்த அட்டை வந்தாலும் சும்மா சும்மா எடுத்து எடுத்து வச்சிருவேன். அது இடம் அடைஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு. ஏன்னா பார்பி ஷோ பண்ணும்போது சின்ன சின்ன பொருள் கூட நமக்கு ரொம்ப தேவைப்படும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஹாலு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், அதுக்கடுத்து ஒரு ரெஸ்ட் ரூம், இந்த மாதிரி தான் இருக்கும். ஹாலு கிச்சன் தான் இருக்கும். மேக்ஸிமம் கிச்சனில் வந்து நிறையா திங்ஸ் வச்சுட்டு ஹால் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்க தான் யூஸ் பண்ணிப்பேன். எனக்கு இந்த வீ இந்த வீடு ஹவுஸ் ஓனர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. எங்கேனாலும் இந்த ஸ்டிக்கர் ஒட்டிக்கோ, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்கிற மாதிரி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது போக எனக்கு திங்ஸ் எல்லாமே ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அதனால இந்த வீடு என்னோட வீடு மாதிரியே நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ குப்பையாயிருச்சு. இந்த ட்ரேல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரெண்டு ரூபா கிஃப்ட் அஞ்சு ரூபா கிஃப்ட் எல்லாம் ஓப்பன் பண்ணி கிஃப்ட் விளையாண்டு அந்த சின்ன சின்ன பொருளாக இருக்குல்ல அதுதான். அதுக்கப்புறம் இது ஒரு கேம் மாதிரி நான் லைக் வச்சுருப்பேன். ஃபோம் போ இது இருக்குது பார்த்தீங்கன்னா ஃபோம் ஷீட் தான். அது ஃபைவ் எம்எம் ஃபோம் ஷீட்டில் வந்து கட் பண்ணி அந்த மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொன்னா நீங்கள் காட்டினீங்கன்னா இது என்னடா இது இப்படியாடா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருவீங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். ஒரு வீடியோவுக்கு நான் தேவைப்படும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். வீடியோக்கு யூஸ் பண்ணிட்டு நான் அதை கூட அப்படி வச்சுருக்கேன். பட் பார்த்தீங்கன்னா அது அப்படி ஒரு மாதிரி ஆச்சு, ஸ்மெல் எதுவும் வரல, அது ஒரு மாதிரியாக கட்டியாக இருந்தது, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பழைய காலத்து காசு பத்து பைசா அதெல்லாம் எங்கள் அம்மா கொடுத்தாங்க, எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஒரு பர்ஸ்குள்ளே இருந்தது போல். இந்த வீட்டில் இருக்க திங்ஸ் வந்து நான் ஒன் இயராக யூஸ் பண்ணாமல் வீட்டுக்கே வராமல் இருந்ததுனால மட்டும்தான் இந்த இடம் வந்து இப்படி இருக்குதே தவிர நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது இப்படி இருக்காது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க போக நம்ம வந்து ஒரு ஆளுங்க நடமாட்டம் இருக்கும்போது அது வேறு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ தான் நம்ம க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை வந்துட்டு ஃபுல்லாக இது எல்லாமே எடுத்துகிட்டு தேவையில்லாதெல்லாம் இறக்கி போட்டுட்டு தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு போக போகிறேன். இது வந்து நான் ஆரம்பத்தில் கட்டின வீடு, ஐ மீன் நான் செஞ்ச வீடு கிராஃப்ட் தான். ஸோ குட்டியாக செஞ்சுருப்பேன், அது கூட அழகாக தான் இருக்கும். மினியேச்சர் குக்கிங் பண்ணும்போது தான் இந்த வீடை வந்துட்டு சைடில் டிஸ்பிளேக்கு வச்சுருப்பேன்.
இது ஒரு பார்பி செட் அன்பாக்ஸ் பண்ணும்போது எடுத்த பாக்ஸ் தான். இதை கூட விட்டு வச்சிருக்க மாட்டேன். மேக்ஸிமம் எல்லா பாக்ஸும் நம்மக்கிட்ட இருக்கும். ஏன்னா அதில் அந்த கிராஸு, அந்த பிங்க் கலர் எதுக்காக யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு வச்சிருந்தது தான். அப்புறம் இது வந்துட்டு அந்த ஹவுஸ் ஓனர் அவங்க தான் அந்த டைனிங் டேபிளுக்கு போட்டது இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் கொடுத்தாங்க. கீழே விரிச்சு வச்சுக்கோ, எதுக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. இப்போ நான் இதை வந்து எதுக்கு தெரியுமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரெசினுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ரெசின் வந்து கொட்டிரும் செஞ்சிரும் சொல்லிட்டு அதை நான் அடியில் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா திங்ஸ் இந்த மாதிரி அப்பப்போ கொடுத்துருவாங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்ட்டு ட்ரெஸ் எல்லாம் போடுறதுக்கு இருக்கும்ல, எங்கள் வீட்டில் இருந்தது. நான் இங்கே வந்து ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ண யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு பெ பெரிய அட்டை பாக்ஸில் வந்துட்டு தர்மாக்கோல், அதுக்கப்புறம் வந்துட்டு சார்ட் பேப்பரு, ஸோ எல்லாமே வச்சுருப்பேன். இது வந்து தேவையில்லாதது தான். இன்னொரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா தேவையானது இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கி இந்த டாய்ஸ் எல்லாமே நான் அந்த அந்த பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். அது நிறைய பார்த்தீங்கன்னா புது டாய்ஸ் இருக்கும். எப்போயாவது நமக்கு வீடியோ எடுக்க முடியல, டைம் இல்லாத நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த புது டாய்ஸ் எடுத்து நான் ரிவ்யூ போட்டுருவேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஆயிஷாக்காவும் மதுரைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ மதுரையில் இருக்க திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வருவோம். அதுக்கடுத்து வந்துட்டு ஒன் டைம் அப்படி போனோம். அதுக்கடுத்து வந்துட்டு எப்போவாவது நான் போனாலும் அதை வாங்கி வச்சுப்பேன். அப்படிங்கும்போது அந்த டாய்ஸ் வந்து நிறைய சேர்ந்துருச்சு அந்த அட்டை பாக்ஸில். அப்பப்போ ரிவ்யூ போடுறது. இப்போ ஒன்று ரெண்டு கூட அதில் இருந்ததுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு தர்மாக்கோல் அது இதுன்னு இருந்ததுலாம் கவுத்தி விட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா என்னோடய பழைய ஃபோன் கேஸ் ஒன்று இருந்தது. இது என்னோடய ஃபோட்டோ போட்டு கஸ்டமைஸ் பண்ணது தான். ஸோ இது எனக்கு கிடச்சது, அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த ஃபோன் இப்போ என்கிட்ட இல்லை, பட் இருந்தாலும் சும்மா எடுத்து வச்சுக்கலாமே, நம்ம மூஞ்சி போட்டிருக்கு, எங்கேயும் குப்பையில் போட முடியும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். இல்லைனாலும் அது இவ்வளோ நாள் குப்பையில் தான் கடந்திருக்கு போல், அப்படி தான் இருந்தது. என்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் செட்லேயே ரெண்டு ட்ரீம் ஹவுஸ் இருக்குது. ஸோ அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா two thousand five hundred something, two thousand to three தௌசண்ட்குள்ளே தான் நான் வாங்கினேன். அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா அதில் சோஃபா, டைனிங் டேபிள், அந்த மாதிரி டிவி அதெல்லாம் இருக்குமா. ஸோ அதுக்காக தான் வாங்கினேன். அது போக இந்த வீடுமே நல்லா இருந்தது. நான் கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட்லாம் போட்டிருப்பேன் அந்த வீடு வச்சு. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டையில் செஞ்சது. இது வந்து புதுசாக இருக்கும், பட் எதுக்கு யூஸ் பண்ணேன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோவா நான் இதை யூஸ் பண்ணல, அப்படியே உள்ளே செஞ்சு வச்சிருப்பேன் போல். அப்புறம் ஒரு நாள் சுபி வீடு வந்து பால் காய்ச்சறாங்கன்னு சொல்லிட்டு இந்த அட்டைப்பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது செஞ்சேன். இது வந்து பாட்டி வீட்டுக்கு சென்டரில் நம்ம டிவைடர் மாதிரி வைக்கிறதுக்காக இது ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த பழைய காலத்து வீட்டில் பாட்டி வீட்டிலலாம் இந்த மாதிரி தானே இருக்கும். ஸோ அதுக்காக தான் இதுதான் அந்த சுபி வீடு, புது வீடு கட்டுறதுக்காக. இந்த சின்னதாக கட்டணுங்கிறதுக்காக நான் பெரிய கேலண்டரில் பண்ணியிருந்தேன். அப்புறம் கோவிலுக்கு வெளியில் அந்த அவுட்டர் காம்பவுண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வால் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான், சும்மா வால் வாலாகும். எப்பயுமே நான் பெருசாக பண்ணுவேன். இது வந்து அப்பப்போ எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு செட்டுக்காக பண்ணது தான். இப்போ நம்ம ஃபுல்லாக ஸ்கொயராக பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய அட்டை பாக்ஸில் அப்படியே ஒட்டி பண்ணணும். சப்போஸ் நம்ம இது தேவையில்லை, எப்போவாவது பண்ணுற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நாலு செவர் மட்டும் பண்ணிட்டோம்னா அது கனெக்ட் பண்ணிக்கலாம் இல்லையா. ஸோ அதனால தான், ஏன்னா ஸ்பேஸ் கொஞ்சம் வந்து கம்மியாகும். ரொம்ப நேரமாக வேலை செஞ்சு வேலை செஞ்சு எங்கள் அப்பா அம்மா டயர்ட் ஆகுறாங்களோ இல்லையோ, நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டேன். எங்கள் அப்பா தான் ரொம்ப எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. கோகுல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து போகிறதுக்காக நம்மளோட புல்லட் கோல்ஸோட ஆட்டோ இருக்குல்ல, ஸோ அதை தான் எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. அதனால தான் அவங்க இங்கே இல்லை.
இறக்கி போகிற திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியில் எடுத்து வச்சுட்ருக்கேன். அட்டைப்பெட்டி, அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் அம்மா பழைய குக்கர் அது இதுன்னு சொல்லிட்டு இங்கே உள்ளே வச்சுருந்தாங்க. ஸோ அதையுமே எடுத்து வச்சுட்டு இருந்தோம். மெயினான திங்ஸ் எல்லாம் நானும் பார்த்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். கிச்சனில் கொஞ்சம் வந்து ஸ்பேஸ் இருக்கிறதுனால மேலே வந்துட்டு அந்த ஸ்லாப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு எங்களோட வீட்டு திங்ஸ் பழைய திங்ஸ் எல்லாமே வச்சுருந்தோம் கொஞ்சம். ஸோ அதுவுமே நம்ம இப்போதைக்கு காலி பண்ணுறோம் இல்லையா, மொத்தமாக காலி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தோம். என்னோட அந்த ஆக்சசரிஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கையில் போடுறது காலில் போடுறது அப்படி பாசி அதுன்னு சொல்லிட்டு நான் ஸ்கூல் காலேஜ் டைமில் வாங்கினது எல்லாமே இருந்தது போல். எனக்கு இதை பார்க்கும்போது தான் எனக்கு ஞாபகம் வந்தது, இங்கே தான் இருக்குன்னு நினச்சிட்டு. ஸோ அதையும் நம்ம கிளியர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எது எது தேவை தேவையில்லாதுன்னு எடுத்து வச்சுருந்தேன். ஓரளவு பார்த்தீங்கன்னா குப்பையெல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. எங்கள் அம்மா தூத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்டிங் அந்த பேஸ்டல் பெயின் இது இருக்குது பார்த்தீங்களா, ஆயில் பேஸ்டில் வந்து ட்ராயிங் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த பார்பி ஷோக்கு தான் நம்ம ட்ராயிங் பண்ணோம். ஸோ அதுதான் அது ஒன்று ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் மிஸ் ஆகி அங்கங்கே இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா நியூ திங்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு, இது ஆல்ரெடி கொஞ்சம் வந்து அந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன் போல், அதனால இந்த கட்டப்பையில் மட்டும் கொஞ்சம் இருந்தது. ஸோ புதுசாக பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் செட்டு, அப்புறம் ஒரு கார் செட் மாதிரி பைக் மாதிரி இருந்தது. ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு மறுபடியும் ஒரு ட்ராயிங் கிடச்சிது. இது வந்து குட்டியாக ஒரு ட்ராயிங்கு. ஸோ அதையும் எடுத்து வச்சாச்சு. அப்போல்லாம் அதெல்லாம் பண்ணும்போது ஜாலியாக இருக்கும். கண்டென்ட் இல்லைன்னா இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்துட்டு இந்த இயரிங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இதெல்லாமே நல்லா தான் இருந்தது ஒன்று ரெண்டு. ஸோ நல்லா இருக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு நல்லா இல்லாத மட்டும் தூக்கி போட்டுலாம் பார்த்தேன்னா இந்த சில்வர் ஆக்சிடைஸ்டு ஜுவல்லரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒன்று ரெண்டு இருந்தது. மேக்ஸிமம் மெயினாக பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் தான், அது ஃபுல்லாகவே கருத்து போயிருச்சு. அதுக்கப்புறம் பேங்கிள்ஸ், உட்டன் பேங்கிள் அந்த மாதிரி கொஞ்சம் இருந்தது. ஸோ அதையும் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து உட்டு தான் இது. அப்புறம் பெண்டன்ட் வந்து கொஞ்சம் ஸ்டோனில் இருந்த மாதிரி, இந்த கிறிஸ்டலில் இருந்த மாதிரி இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாரீக்கு இந்த சிங்கிளாக போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அந்த காலேஜ் படிக்கிற டைமில் வாங்கினது தான். அப்புறம் இது லைக் எல்லாருமே வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம் இந்த மாதிரிலாம் வாங்குறது. இந்த நிறைய பாசியாக வச்சு ஒரு பெரிய டாலர் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இது எங்கள் அண்ணா கொடுத்த மாம் போட்டு உள்ள ஏதோ லைட்டிங்ஸாக அது என்னது கண்ணாடி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்லஸ் ஹாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இமிடேஷன் ஜுவல்லரி தான். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சாரீ கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருப்பேன். இதெல்லாம் மொத்தமாக இதுக்குள்ளே கடந்திருக்கு போல். நான் சொன்னேன் இல்லையா இந்த ஆக்சிடைஸ்டு பார்த்தீங்கன்னா கருத்து போயிருச்சு. ஸோ இது எல்லாமே அப்படியே தான் தூக்கி போடணும்னு நினைக்கிறேன். காலேஜ் படிக்கிற டைம்லலாம் இதெல்லாம் நல்லாயிருக்கும், அப்போ வந்து போட்டு போனது. இது உள்ளே இருந்ததுனால ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இது என்னன்னு தெரியுமா, இது வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம், ஐ மீன் கோபுரம்னு சொல்கிறேன் பாருங்க. தேரெல்லாம் இழுத்துட்டு வருவாங்க பார்த்தீங்களா, ஒரு கண்டென்ட்டுக்கு நான் செஞ்சேன்னா கோவில் தேர் இழுத்துட்டு வர மாதிரி. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா ரியலாக தான் இருந்திருக்கும். ஏன்னா ரியலாக நான் பிரிண்ட் பண்ணி இதை ஒட்டியிருப்பேன். முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணி அப்போ நல்லா பண்ணியிருந்தேன். இது கொஞ்சம் சப்பளிஞ்சு போயிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்பப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூஞ்சி நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கேமராவை திருப்பி திருப்பி பார்த்துக்கிறது கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது. அது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல் அந்த ஸ்கூல் படிக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிக்ஷனரி அப்புறம் ஸ்டோரி புக்ஸ் அதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. ரொம்ப நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர், ஒரு டுவெல் இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எயித்துலேருந்து தான் இந்த மாதிரிலாம் அது என்னது விஜய் பாடல்கள் அது இதுன்னு சொல்லிட்டு அது அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா டியூஷனில் சும்மா விளையாடுறதுக்கு வாங்கும் பார்த்தீங்களா, ஒரு ரூபா பாட்டு புக்குன்னு சொல்லிட்டு. அது அந்த டைமில் நிறைய பேர் வாங்கியிருக்கலாம், மேபி ஒரு ஃபேமஸாக இருக்கும். நான் எயித்து நைன்த்து அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டு புக்கு சும்மா டியூஷனில் சும்மா பாடுறதுக்காக அப்போ வாங்கினது. ஸோ அது இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கும் போது நான் ஜாலியாக இருந்தது அதெல்லாம் பார்க்கும்போது.
அடுத்து கொஞ்சம் நம்ம நோட்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இருந்தது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத திங்ஸ் தான், நம்ம பழைய திங்ஸ் தான் சொல்லிட்டு நான் எடுத்து இங்கே வச்சுருந்த போல். ஸோ ஸ்கூல் அட்லஸ் சொல்லிட்டு இதில் மேப்பாக நிறையா இருந்தது. அப்புறம் ஒவ்வொன்றா நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். பழசெல்லாம் பார்க்கும்போது பழசு அப்படியே ரீவைண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு புக் இருந்தது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சமையல் குறிப்புகள்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்போக்கன் ஹிந்தி நான் வந்து எயித்து அந்த சம்திங் சிக்ஸ்த்துலேருந்தா எனக்கு சரியாக கூட ஞாபகம் இல்லை. அப்போ வந்துட்டு ஹிந்தி படிக்கும்போது அந்த புக்ஸும் கொஞ்சம் இருந்தது. செவன்த்து எயித்து நைன்த்து அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா பண்ணது. பட் எனக்கு இப்போ ஒன்றுமே ஞாபகம் இல்லை. அப்போ ஏன் படித்தோம், இப்போ ஏன் மறந்தோங்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு ஒன்றுமே ஞாபகம் இல்லை. ஓகே, நான் எக்ஸாம் முடிச்சு சர்டிஃபிகேட் வேணால் இருக்குமே தவிர மற்றபடி வேறு எதுவுமே மண்டையில் இல்லை. பட் இப்போ இருக்க கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் அது ஒரு லாங்குவேஜாகவே தனியாக இருக்கிறதுனால அது கூடவே வரும். நம்ம வந்து தனியாக படித்ததுனால அவ்வளோ ஒன்றும் அதில் இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை. ஜஸ்ட்டு எக்ஸாம் எழுத சொல்கிறாங்களா, சரி அம்மாவுக்கு ஒரு ஆசைக்காக படித்து எழுதுனது தான், வேறு எதுவும் இல்லை. அப்புறம் இதுக்குள்ளே கொஞ்சம் ஒன்று ரெண்டு கம்மல் இருந்தது. நான் மெயினாக பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பண்ணி வச்சுருப்பேன் இந்த மாதிரி ஸ்டாண்டில். எனக்கு எப்பயுமே வந்துட்டு என்னோடய திங்ஸ் இந்த ஜுவல்லரி ஐட்டம்ஸ் எல்லாமே டிஸ்பிளேல பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி அந்த அந்த டா தாட் இருக்கும். College first year second year third year ஃபுல்லாகவே டிஸ்பிளேல தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி இயரிங்ஸு, பெரிய இயரிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஷெல்ஃப் ஃபுல்லாக வச்சுருப்பேன். அதனாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் நான் கம்மல் வாங்குறேன்னா இவ்வளோ கம்மல் வாங்கியிருக்கேன்னா ஸ்டாண்டை கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கிடுவேன். அதுக்குன்னு நான் ஒரு ஷாப் வச்சுருந்தேன் எங்கள் ஊர்லேயும். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விலை கம்மியாக இருக்கும் பார்த்தீங்களா, எங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குமோ அங்கே தான் போய் வாங்குவேன். ஏன்னா நிறையா வாங்கும்போது ரொம்ப விலை கொடுத்து நம்மளால் வாங்க முடியாது. மேக்ஸிமம் ஃபிஃப்டிக்குள்ளேயே முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூலில் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எடுத்த பிக்கு. ஸோ இந்த இந்த நடுவில் நிற்கிறேன் பார்த்தீங்களா, இதுதான் நான். தலையில் கனகாமரம் பூ வச்சு அப்படியே இருக்கேன். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலில் அசைன்மெண்ட்லாம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அது கூட அப்படியே உள்ளே இருந்திருக்குங்க. ஃபைலில் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு போல். ஸோ இதை பார்க்கும்போது ரொம்பவே ஜாலியாக இருந்தது. இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் வாங்கி ஒட்டினது. ஸோ இது அந்த என்ன சொல்கிறது, அதெல்லாம் பழசு பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது எனக்கு. ஸோ அதை அப்படியே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போல்லாம் அசைன்மெண்ட் கொடுத்தாங்கன்னா டிசைன்லாம் வேறு லெவலில் பண்ணுவோம். ஏன்னா அந்த டைமில் வந்துட்டு இவ்வளோ தான் முன்னாடி டெக்கரேட் பண்ண முடிஞ்சது. ஸோ அது கூட எனக்கு ஓகேவாக தான் தோணுது, அப்போவே இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோமான்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதிரி கலர் பேப்பர் இந்த மாதிரி ஸ்டோன் எல்லாம் வாங்குறது பிடிக்குமா அந்த டைமில். ஸோ அப்போ அதை வச்சு என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கேன் போல். ஒயிட்னரை தான் அவுட்லைனாக கொடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு அசைன்மெண்ட் இருந்தது. இது வந்து நம்ம பத்திரிக்கையெல்லாம் வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு வெளியில் வச்சுட்டு உள்ளே வந்துட்டு மறுபடியும் அந்த ஸ்டிக்கர் ஒட்டி அதே மாதிரி தான் கொடுத்து வச்சுருந்தேன். வெளியே டெக்கரேட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பத்திரிக்கையை வச்சா வேலை மிச்சம்னு நினச்சி அப்போவே பண்ணியிருக்கேன் போல். அதுக்கப்புறம் இது வந்து மேப்பு. இது ஒன்ஸ் நாங்கள் வெளியில் எங்கேயோ போகும்போது ஒரு மேப் பார்த்தோம், கேரளாவோட மேப் தான். மூணார் போகும்போது வாங்கணும்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ் மெயினாக காட்டியிருப்பாங்க. நெக்ஸ்ட் இதில் கொஞ்சம் புக்ஸாக இருந்தது. போல்ச்சல் அந்த ஹிந்தி, என்னமோ ஹிந்தி நம்ம பேச பழகுற மாதிரி மூணு லெவல் ஆனால் கம்ப்ளீட் பண்ணோம். பட் அதுக்கும் ஒன்றுமே இல்லை. ஜஸ்ட்டு நார்மலாக போவோம் வருவோம், கேட்குறதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு ஒரு மூணு லெவல் மட்டும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். மொத்தம் ஆறு லெவல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் புக்ஸு, டைரி அந்த மாதிரி இருந்தது. டைரி புது டைரியாக தான் இருந்தது. ஸோ அதனால் நமக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் தேடும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு மெயினாக மைண்டில் ஓடுனது ஸ்கிராப் புக் நம்ம வச்சிருப்போமே, கலர் கலராக இருக்குமே, அதெல்லாம் எனக்கு யோசிச்சுட்டே இருந்தேன். கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கும்போது இது லாஸ்ட்டில் இருந்தது. ஸோ இதை பார்த்து ரொம்ப ஹாப்பியாயிருச்சு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டிக்கர்ஸ் ஒட்டியிருப்பேன். நிறைய ஸ்டிக்கர்ஸ் வந்து நான் கலெக்டும் பண்ணியிருப்பேன். இது மெயினாக பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ப்ராஜெக்ட்லாம் கொடுப்பாங்கல்ல, ஸோ அது பார்த்தீங்கன்னா சில பேர் ப்ராஜெக்ட் கொடுக்குற ஸ்டிக்கர் மட்டும் வாங்குவாங்க.
மெயினாக தான் இது.
நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே தேவையில்லாத ஸ்டிக்கர்ஸும் வாங்கி வச்சிருப்பேன். கொடுக்கலனாலும் ப்ராஜெக்ட் வந்து நம்ம கொடுக்கலனாலும் அதுக்கான ஸ்டிக்கர்ஸ் வாங்கி வச்சிருப்பேன். டெக்கரேட் பண்ணுறதுக்கு ஸ்டிக்கர்ஸ் அது இதுன்னு வாங்குவேன். எனக்கு அந்த கிராஃப்ட் அதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதுலேருந்து இப்போ அந்த எங்கள் அம்மா வந்துட்டு என்னென்னா நீ என்னன்னாலும் பண்ணு பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க வாழ விட்டுருவாங்க. அதுலேருந்து ஆரம்பிச்சதுலாம் எனக்கு கிராஃப்ட்டு. ஸோ அதை வச்சு தான் நான் சேனல் ரன் பண்ணேன். ஸோ அந்த சேனல்லேருந்து தான் இப்போ வந்து ரெசின், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மினியேச்சர் ஃப்ரேம்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸும் ரன் பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ஏதோ அதுக்கேற்ற மாதிரி விட்டோன்னே நடக்கும்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி அது கரெக்டான நம்ம வேலையும் கொண்டு போகணும். மெயினாக பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கிறதோ அதுக்கான நம்ம தொழிலை வந்து கற்றுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். வீட்டில் இருந்துகிட்டே நமக்கு வந்து ஏர்னும் பண்ணுறோன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அது வந்துட்டு உங்களால் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் நிறைய பேர் டிப்ஸ் கேட்கறதுனால எனக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். லைக் இதெல்லாம் பார்க்கும்போது இதை இப்படியே ஒரு கோர்வையாக சொல்லிட்டோன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் சொல்கிறேன். நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் பாருங்களேன்.
செவன்
செவன்த்து எயித்து அப்போ வாங்கினது அந்த ஸ்டிக்கர்ஸ் இப்போ வரைக்கும் இருக்க போல். அதை யூஸ் கூட பண்ணல. அப்போ எவ்வளோ வேஸ்ட்டாக வாங்கி வச்சிருப்பேன். அது போக பார்த்தீங்கன்னா தர்மாக்கோலை நான் அப்போவே வீடு பண்ணுவேன். நார்மலாக ப்ராஜெக்ட்லாம் கொடுப்பாங்கல்ல, அது நம்மளே பண்ணுவோம். ஸோ அது மேக்ஸிமம் என் என் கூட எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா அவங்களே தான் பண்ணுவாங்க. அது வந்துட்டு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் சும்மா இருக்கும்போதும் பண்ணிட்டு இருக்கிறது. இந்த ஹெச்டபிள்யூ பேட்ரி அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இல்லை ஃபேன் செய்கிறது, சும்மா சும்மா வாங்கி லைட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்குறது, அதுவும் ஒரு கிராஃப்ட் அப்படியே பண்ணிட்டு இருந்தோம். அது போக மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்கை நான் சூஸ் பண்ணதுக்கு ரீசனேவும் நான் ஒரு லேசி கேர்ள் தான், நானே அக்செப்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் உட்காந்துருக்க மாட்டேன். டக்குன்னு படுத்துட்டு ஃபோனை நோண்டிக்கிட்டு ஏதாவது எடிட் பண்ணுறது சரி அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசைப்படுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் என்னோட ரொட்டீன் வந்துட்டு ஜிக்ஸாக்காக இருக்குன்னே சொல்லலாம். ஆனால் லைக் நம்ம இந்த ஒர்க் வந்துட்டு முதுகு வலி இருக்குது பார்த்தீங்களா, அது நிஜமாவே ரொம்ப பெண்டை கலட்டி எடுத்துன்னே சொல்லலாம். இப்போ வீடியோ எடுக்கும் போதெல்லாம் அவ்வளோ பேக் பெயின் வரும். ஸோ அது வந்துட்டு அது ஒரு இன்ட்ரெஸ்ட். ஆனால் வந்துட்டு அதுவும் ஒரு வேலை தான். பட் ஆனால் அதுக்கு நான் ஒரு டூ ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறேன்னா அதுக்கடுத்து அப்படியே போய் அக்கடான்னு படுத்துருவேன். அதுக்கப்புறம் ஒன் ஹவர் ஒன் ஹவர் கழிச்சு ஒர்க் பண்ணுவேன். அந்த பிரேக்கில் பார்த்தீங்கன்னா அந்த கொரியன் சீரிஸ், டர்க்கி சீரிஸ்லாம் லாக்டவுனில் வந்து நல்லாவே போயிட்டு இருந்தது. இப்போ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆயிருச்சு. நான் ஏன்னா பார்பி ஷோ எடுக்கிறது இல்லையா, ரெசினில் மூழ்கிட்டேன். ஸோ அப்படியே கொஞ்சம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மேரேஜ் ஆனதுனால சரி ஓகே ஒன் இயர் விட்டு பிடிப்போம்னு சொல்லிட்டு நானும் ஃப்ரீ ஆகிட்டேன். இப்போ வந்து எல்லா திங்ஸையும் காலி பண்ணியாச்சு, வெளியே எடுத்து வச்சாச்சு, தேவையானது தேவையில்லாதன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம எடைக்கு போகணும்ல, அதுக்காக தான் பக்கத்தில் ஒரு ஷாப் இருக்குது. ஸோ அவங்கள வர சொல்லியிருக்கோம். தனியாக இரும்பு தனியாக, அது போக பிளாஸ்டிக் தனியாக, பேப்பர் தனியாக, அட்டை தனியான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எடுத்து வச்சுட்ருக்கோம். பிளாஸ்டிக் வந்து வாளியை பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டர் தானா, ஸோ அதனால் பெயிண்ட் வேலை தான் மேக்ஸிமம் வீட்டில் நிறையாவே இருக்கும். ஸோ அது போக உடஞ்ச சேர் ஒன்று இருந்தது, அதையும் சேர்த்து அப்படியே போட்டு விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா பழைய குக்கர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து தனி ரேட்டு போல். ஸோ அதையும் எடை பார்த்து அவங்க வந்து போட்டுட்டு இருந்தாங்க. கரெக்டாக சார் பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்தாங்க. ஏன்னா நான் டைமிங் சொல்லியிருந்தேன் இந்த டைமில் வாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ஏன்னா அவங்களுக்கும் வேலை இருக்கும், அந்த டைமில் எதுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டுன்னு சொல்லிட்டு தான் அவங்க வேலையை பார்க்கட்டும், நமக்கு எடுத்து வச்சு எல்லா திங்ஸையும் கொண்டு போகிறதுக்கு வந்தால் போதும்னு சொல்லிட்டு வர சொன்னேன்.
பாவம் பையன் வந்து சாப்பிடாம வேற வந்திருக்காங்க. எங்களுக்குமே வேலை செஞ்சதில் ரொம்ப பசி. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாலு பேர் அப்படியே ஹோட்டல் கிளம்பியாச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மற்ற திங்ஸ் எல்லாம் எடுத்து ஆட்டோவில் வைக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வெளியில் பார்த்தீங்கன்னா நம்மளோட புல்லட் கோல்ஸோட ஆட்டோ நின்னுது. அது அங்கேயே இருக்கட்டும், நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். பசி மயக்கம் அப்படியே கண்ணு ரொம்ப டயர்டாயிடுச்சு. மூணு மணி மூன்றரைக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். அந்த டைம் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா ஃபுட்டுமே அங்கே இல்லை. இந்த மீல்ஸ் கேட்டாங்க. ஸோ அதனால் அது இல்லைன்னு சொல்லிட்டு பரோட்டா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி, மஷ்ரூம் பிரியாணியோ பன்னீர் பிரியாணியோ வாங்கினாங்க. ஸோ எனக்கு ஞாபகம் இல்லை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட்டாக மில்க் ஷேக் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு மில்க் ஷேக் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம் குடிச்சிட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும்ல. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரீம் ஹவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஹவுஸ் வந்துட்டு தனித்தனியாக பிரித்து இந்த மாதிரி அட்டை பாக்ஸில் போட்டேன். ஏன்னா நமக்கு இடம் வந்துட்டு எடுத்துரும், ஸ்பேஸ் வந்து நான் அவ்வளோ இல்லை பார்த்தீங்களா. அதனால் ஒரு ஹவுஸ் மட்டும் நான் அப்படியே வச்சுட்டேன். எனக்கு இதை உடைக்கிறதுக்கு வந்து மனசு இல்லை, ஐ மீன் பிரிக்கிறதுக்கு மனசு இல்லை, மறுபடியும் செட் பண்ணுமேன்னு சொல்லிட்டு இதை அப்படியே நான் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதை மட்டும் செட்டோடு எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் எல்லா திங்ஸும் எடுத்தது போக இந்த சாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அப்பா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு சாக்கு குப்பையை வந்துட்டு தட்டிட்டு தான் வந்தாங்க. இருந்தாலும் ஃபைனலாக இன்னும் ரெண்டு சாக்கு இருந்தது, அதை ஆட்டோ மேலேயே வச்சு எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அதையும் கொண்டு போயிட்டோம். நான் சொல்லியிருந்தேன்ல ஸ்டிக்கர் வந்து அங்கங்கே ஒட்டி வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு, இது வந்து நம்ம சேனலுக்கு பேக்ரவுண்டாக யூஸ் பண்ண ஸ்டிக்கர்ஸ் தான். ஸோ அதை எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ரிமூவ் பண்ணிட்டு இருக்கோம். மற்றபடி வீடு எல்லாமே காலி பண்ணியாச்சு, எந்த திங்ஸுமே இதில் இல்லை. ஸோ இதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு அவ்வளோதான். இப்போ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Tata, bye.
I feel like I'm losing my mind. Is everybody in the world blind? Please, Lord, give me a sign, a sign.